புது படம் வெளியானா அந்த படத்தை முது ஆளா பார்த்துட்டு அந்த படத்தை பத்தி தன்னோட ஸ்டைல்ல விமர்சனம் செய்யறவர் தான் கூல் சுரேஷ். சிம்புவோட தீவிர ஃபேனான இவருக்கு தனி ரசிகர்கள் கூட்டமும் இருக்கிறாங்க. சில பட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு மேடையிலையும் பேசுவாரு. ஒரு டைம் மன்சூர் அலிகான் நடிச்ச சரக்கு பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட கூல் சுரேஷ் அங்க இருந்த ஆங்கர் கழுத்துல மாலையை போட்டு சர்ச்சையில சிக்கினாரு. அதுக்கப்புறம் அந்த செயலுக்கு மன்னிப்பும் கேட்டிருந்தாரு. அப்புறம் விஜய் டிவில நடந்த பிக் பாஸ் ஷோல போட்டியாளராக கலந்துகிட்டாரு. அந்த நிகழ்ச்சிக்கு போனதுக்கு அப்புறம் ஆளே மாறி போன கூல் சுரேஷ் இப்போ சினிமாவில் பிஸியா நடிச்சிட்டும் இருக்காரு. இப்போ இவருக்கு பிரபலம் ஒருத்தர் காரை பரிசா கொடுத்து இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காரு. அதாவது கடந்த வருஷம் சென்னையில மிக்ஜாம் புயல் காரணமா ஏற்பட்ட வெள்ளத்தால வீட்டு வாசல்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்கள் வெள்ளத்துல அடிச்சிட்டு போனதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அந்த வெள்ளத்துல கூல் சுரேஷோட காரும் சிக்கி சேதாரமாயிருக்கு. அதனால சில நாட்களாகவே கூல் சுரேஷ் எங்க போனாலும் ஆட்டோல தான் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்ட சேலம் ஆர் ஆர் பிரியாணி கடை உரிமையாளரான தமிழ் செல்வன் கூல் சுரேஷை நேர்ல பாக்குறதுக்கு கூப்பிட்டிருக்காரு. அப்போ ஆட்டோல போன கூல் சுரேஷுக்கு காரை பரிசா கொடுத்து இன்ப அதிர்ச்சியும் கொடுத்திருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.